இன்னைக்கு வீடியோவில் ரொம்ப எளிமையாக செய்யக்கூடிய பால் ஐஸ் எப்படி செய்யலாங்கிறத தான் பார்க்க போகிறோம். இது வீட்லேயே சூப்பராக ரெடி பண்ணிடலாம். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வர பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்லையும் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம், என் பேர் Jayapal Raju. Welcome to Mettur Multi Craft channel. First இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு ட்ரையான மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் 1/2 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இதுலேயே வந்து 3 ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். 3 ஏலக்காயோட விதைகள் வச்சுருக்கேன். அது இதையும் நல்லா சேர்த்து பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். அடுத்ததாக ஒரு சாஸ்பேன் எடுத்துக்கலாம். அதில் 2 கப் அளவுக்கு கெட்டியான பால் சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம ஏற்கனவே பவுடர் பண்ண சுகர் ரவை கலவையை இதில் சேர்த்துடலாம். இது கூடவே 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம பால் பவுடர் சேர்த்துக்கலாம். பால் பவுடர் ஆப்ஷன் இருந்தால் மட்டும் சேர்த்துக்குங்க, இல்லைனாலும் இந்த ரெசிபி நல்லா தான் வரும். சேர்த்துட்டு இது ஒருக்கா நல்லா கட்டி இல்லாமல் கலந்து எடுத்துக்கலாம். ஒரு விஸ்கு இல்லைன்னா ஒரு ஸ்பூன் வச்சு இதை நல்லா கட்டி இல்லாமல் கலந்து எடுத்துக்கலாம். இப்போ இதை முழுமையாக கட்டி இல்லாமல் கலந்து எடுத்தாச்சு. இப்போ நம்ம இதை ஸ்டவ்வில் வச்சுக்கலாம். ஸ்டவ் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதை நல்லா காய்ச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து ஏற்கனவே காய்ச்சி ஆற வச்ச பால் தான் எடுத்துருக்கேன். இப்போ பாருங்கள், நான் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் ஆயிருக்கு. இப்போவே கொஞ்சம் நல்லா கெட்டிப்பட்டு வருது. ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா நம்ம வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்து தான் செய்வாங்க. நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா ரவையை சேர்த்து செய்கிறேன். ரவை சேர்த்து செய்யும்போது இதோட டேஸ்ட்டே வந்து வேறு லெவலில் இருக்கும். நான் வந்து ஏலக்காய் விதைகள் சேர்த்துருக்குறேன். நான் இப்போ சுகர் பவுடர் பண்ணும்போது நீங்கள் வேறு ஏதாவது எசன்ஸ் வச்சுருந்தாலும் தாராளமாக சேர்த்துக்கலாம். பைனாப்பிள் எசன்ஸு இல்லாட்டினா வெண்ணிலா எசன்ஸ், இந்த மாதிரி ஏதோ ஒரு எசன்ஸ் கூட சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதித்து பொங்கி வருது. நல்லா கெட்டியாகவும் ஆயிருக்கு. இது வந்து இப்போ வந்து சிம்மில் வச்சுட்டு இன்னும் ஒரு 2 நிமிஷம் அதை நல்லா கலந்து கொடுக்கலாம். கைவிடாமல் கலந்து கொடுக்கணும், இல்லாட்டினா அடி பிடிச்சிக்கும். இப்போ பாருங்கள், 2 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லாவே இந்த மாதிரி கெட்டியாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நாங்களாம் சின்ன வயசில் வந்து இந்த மாதிரி பால் ஐஸ் எல்லாம் வந்து காசு கொடுத்து வாங்க மாட்டோம். பழைய நோட் பேப்பரு, பழைய பாட்டிலெல்லாம் கொடுத்து தான் வாங்கி சாப்பிடுவோம். ஐஸ்காரை துரத்திட்டு போய் வாங்கி சாப்பிடுவோம். ரொம்ப சூப்பராக என்ஜாய் பண்ணுவோம். 80s 90s கிட்ஸ்க்கெல்லாம் உங்களுக்கெல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன். யாரெல்லாம் அந்த மாதிரி வாங்கி சாப்பிட்ருக்கீங்கன்னு முடிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். அவ்வளோதாங்க. இது நம்ம வந்து முழுமையாக ஆற விட்டு மிக்சி ஜாரில் ஒரு வாட்டி அரைச்சிட்டு நம்ம மோல்டில் செட் பண்ணிக்கலாம்.
இப்போ பாருங்கள், இது நல்லா முழுமையாக ஆறிடுச்சு, நல்லா கெட்டிப்பட்டு வந்திருக்கு. இப்போ நம்ம இதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். இது மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இப்போ இது மிக்சி ஜாருக்கு மாற்றியாச்சு. இப்போ மிக்சியை நல்லா மூடி இது நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைன் பேஸ்ட்டாக நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம இதை மோல்டில் செட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மோல்டில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ நான் செஞ்ச அளவுக்கு பார்த்திங்கன்னா எனக்கு 7 கிடச்சிருக்கு, 7 மோல்டுக்கு வந்திருக்கு. இப்போ நாம் இதோட மூடி போட்டு மூடிக்கலாம். இது எல்லாத்தையும் மூடியாச்சு. நம்ம ஃப்ரீசரில் ஒரு 4 மணி நேரம் வச்சு எடுத்துகிட்டு அப்புறம் நம்ம எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி மோல்டு இல்லைன்னா இந்த மாதிரி டீ டம்ளரு இல்லாட்டினா இந்த மாதிரி பேப்பர் கப் இதில் கூட யூஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 ஹவர் வச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி ஸ்டிக்கை வந்து இப்படி இன்சர்ட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அந்த குச்சி நேராக நின்றுக்கும். மோல்டு இல்லாதவங்க அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ அது வந்து நம்ம ஃப்ரீசரில் 4 மணி நேரம் வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். அவ்வளோதான், இது செட் ஆயிடுச்சு நல்லா. இப்போ நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியில் ஒரு 2 செகண்டு வச்சுட்டு எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி அழகாக வெளியே வந்துடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கலாம். அது வரைக்கும் ரசிச்சு சமைங்க, ருசிச்சு சாப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.